ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்கினி ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கன்னி லக்னம், கன்னியா லக்னம். கன்னியா லக்னம் ராசிக்கு யோக கிரகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்குறோங்க. லக்கணமும் ராசியா இருக்கிறது வேற விஷயம். லக்கணமும் ராசியை ஒன்றாக ஆனால் அது திருமண பொருத்தத்துக்கு அப்படித்தான் பார்க்கணும். லக்கணமும் ராசியும் ஒன்றானால் யோகமாக இருந்தால் 2 மடங்கு, தோஷமாக இருந்தால் 2 மடங்கு. சின்ன வயசுல கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிற அமைப்புல வருது பாருங்க ஜாதகம். 2ல சனி செவ்வாயில இருக்கு பாருங்க. அப்ப லக்கணம் ராசியும் ஒன்றானா உறுதியா செய்யவே கூடாது. அப்ப கிரக பாவக சுபத்துவ ராசி, பாவகம்னா ராசி, அதுலதான் கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ ஒளி வெளிச்சம் தாங்க ஜோசியம். இதெல்லாம் விட்டுட்டு காடு கரையெல்லாம் சுத்தி வர்ற மாதிரி, வீட்டுக்கு வாசல் இங்கே இருக்கு, காடு கரையெல்லாம் சுத்திட்டு வர்ற மாதிரி போகக்கூடாது. நேரடியா கிரக பாவக சுபத்துவ அமைப்புல பார்த்தா எல்லா பலனும் அதுலதான் இருக்கு. திரு ஜாதகத்துல எந்த பலனாலும் அதுல நம்ம போகணும். இறுதி பகுதி நீ எங்கெங்கேயோ போய் வேற வேற முறையில பார்த்தாலும் இறுதியில எங்கே வந்துதான் ஆகணும். எங்கெங்கேயோ காடுல சுத்துறோம், வாசல் வழியா தானே உள்ள போகணும். அந்த அமைப்புல அந்த வெளிச்ச அமைப்புல இருட்டு வெளிச்ச அமைப்பை கணிச்சாதான் அதோட அளவுகளையும் கணிக்கணும். அதுலதான் விஷயம் இருக்கு. அப்பதான் ஜோதிட பலன்கள் உருப்படியா நம்ம பார்க்க முடியுங்க. பலன் சொல்லக்கூடிய நானும் உணர்ந்திருக்கணும், பலன் கேட்கக்கூடிய நீங்களும் உணர்ந்தா தான் ஜோதிடத்து மேல நம்பிக்கை வரும், உங்களுக்கே புரியும் சொல்ற அமைப்புகள். அப்படித்தான் நான் சொல்றேன். உள்ளூர் வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ளவங்களும் தெரியும். ஒரு ஜாதகம் பார்த்தா அடுத்தடுத்து என்பதான் பார்ப்பாங்க. குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்ப்பது ஒரு தனி சிறப்பு. அது வந்து தனி வீடியோவா போடுவோம் விளக்கமா. திருமண பொருத்தம், திருமணம் மட்டுமில்ல, திருமணத்து வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், எப்ப திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற அமைப்பையும் அமைப்பெல்லாம் என்னுடைய வீடியோவில் நிறைய இருக்குது. நான் தொழில் முறையில் பார்க்கறது அப்படித்தான். என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ சாய் செல்வத்தில் ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்குது. நுணுக்கமான வீடியோக்கள், கல்வி, வேலை வாய்ப்புகள், திருமணம், திருமணத்தோட தரம், வெளிநாடு அமைப்புகள், சம்பாத்தியம் எவ்வளவு வாழ்க்கையை பண்ணுவார், அவர் உருப்படியான சம்பாத்தியமா, விட்டு விட்டு சம்பாத்தியம் பண்ணுவாரா, பல தொழில்கள் புரிவாரா, ஒரே தொழில சிறப்பா இருப்பாரா, இப்படிலாம் எல்லா விஷயங்களையும் பார்க்கலாம். அந்த வீடியோக்கள் 1000க்கு மேற்பட்டு இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து இன்னும் நான் நுணுக்கமான வீடியோக்கள் போடுறதையும் உங்களுக்கு பார்வைக்கு வரும். ஷேர் செய்தால் நீங்க மட்டுமில்ல, உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் பார்க்கலாம். அதன் மூலம் அவங்க ஜாதக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடருடைய உண்மைத்தன்மை அமைப்புல தான் ஜோதிடத்தில் மாறுமுகம் ஏற்கனவே உள்ள காலசர்ப்ப தோஷம், நட்சத்திர தோஷங்கள், 10 தப்பு தவறாக சொல்லப்பட்ட 10 பொருத்தம், இதெல்லாம் விட்டுட்டு உண்மையான ஜோதிடம் எதுல இருக்கு அப்படிங்கிறத குருநாதர் மூலமா உணர்ந்து பல வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் பல வீடியோக்கள் தருவேன். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கட்டண முறையில் மட்டும் கிரக விளக்கத்தோடு பலன்கள். கிரக விளக்கத்தோடு எதுக்கு சொல்லணும் ஜோதிடத்துல? அதாவது உங்க எப்ப திருமணம் நடக்கும், ஒரு வருஷத்துல நடக்கும் அப்படி சொல்றதை காட்டணும். அந்த ஒரு வருஷத்தை ஏன் நடக்குது அப்படிங்கிறத சொல்லி ஆகணும், கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஏன்னா நாங்க மட்டும் அந்த சாஸ்திரம் வச்சுக்க கூடாது. கேட்கிறவங்களுக்குமே இந்த ஜோதிட எண்ணங்கள் பெருகும்போது ஒருவேளை அவருமே வீட்டுல ஒரு ஜோதிடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக கூட அவருக்கு வரும். அப்ப நம்ம தெரிய தூண்டி விடணும். அந்த அமைப்புல தான் கிரக விளக்கத்தோட பலன் சொல்றேங்க. இப்ப வீடியோக்குள்ள போவோம். கன்னி லக்கணம் ராசி புதன், புதனுடைய நுணுக்கமான அறிவை கொடுக்கக்கூடிய புதன்.
பொருள் இல்லாட்டாலும் அறிவு இருக்கணும், எப்படியாவது பிழைச்சிக்கலாம். அப்ப அந்த புதனுடைய லக்கணம் கன்னி, மிதுன மாதிரி கன்னி. கன்னி ஒரு உயர்வான ஆட்சி உச்சம் அங்கே பெறுவார் புதன். மிதுனத்துல ஆட்சி தான் பெறுவார், இங்க ஆட்சியும் கூட உச்சமும் கூட பெறுவார். ராசியும் இருந்தால் கன்னி ராசியும் லக்கணம் ராசியும் இருந்தா அவங்களுக்கு இந்த எந்தெந்த கிரகம் நன்மை தரும் அப்படின்னு சொல்லணுங்க. இப்ப பாருங்க, கன்னி லக்கணம் ராசி, புதன் அங்கேயே இருக்கார். அவர் தானே தாய் மாதிரி லக்கணம், லக்கணாதிபதி. அவரை இயக்கும், அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம், அவர் குணத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். புதன் தசை தான் சிறப்பா இருக்காரு. லக்கண தசை தானே, யோகர் தானே, அவரே தானே. 10 தொழிலுங்க, தொழில் கொடுக்கக்கூடிய புதன் தான் லக்கணாதிபதியே அவர். இப்ப தொழிலாதிபதி அவர் தான். தொழில சிறக்கணுமா 2 9 10 11 எல்லாத்தையுமே பார்க்கணும். ஒரு வார்த்தையில எந்த பதிலும் இல்லை. அப்ப புதன் வந்து நல்ல இவரே தான் லக்கணாதிபதி, ஜாதகரையும் குறிக்கும், தொழிலுக்கும் அவர் தான் பொறுப்பு. அடுத்து சூரியன் 12 நட்பு, புதனுக்கும் சூரியன் கிரகங்களுடைய நட்பு, நண்பர்கள் சேர்ந்தால் நல்லது நடக்கும் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப புதன் 12ஆம் அதிபதினா 12 நமக்கு வேணும் இல்ல. 12ல சூரியன் இருந்தா உங்களுக்கு பாத எரிச்சல் வரும், தூக்கத்துல அந்த உஷ்ண தேகம்லாம் இருக்கும். அப்ப சுபத்தன்மை அடையணும். அலைஞ்சிட்டா அவர் தானே தூக்கத்தை கொடுக்கிறவர், செலவினங்களை கொடுக்கிறவர், நல்ல செலவுகள் சுப செலவுகள் வரும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பையும் இந்த சூரியன் கொடுப்பார். பௌர்ணமியா இருந்துட்டா வெளிச்சம் அப்படி வந்துடணும். அப்ப நட்பு தான். 12 விரயம் நடக்கக்கூடாது, சுப விரயம், இந்த மாதிரி அமைப்புகள் எடுக்கணுங்க. மிக முக்கியமான கிரகம் 2 9 கூடியவருங்க. 2 குடும்பம், வருமானம், பேசுற பேச்சுக்கள், சாப்பிடுற பொருள்கள், இது பூரா வந்து 2ஆம் இடம் குறிக்கும். புதனுக்கு சுக்கிரன் நட்பு. அப்ப நன்மை 2ஆம் இடத்துல சுக்கிரன் தசை நடந்தா குடும்பம் சிறக்கும், 20 வருஷமும் சிறப்பா இருக்கும். பாவத்தன்மை அடையக்கூடாது. சனி செவ்வாய் ராகு பார்க்கக்கூடாது, கெட்ட கிரகங்கள் இதை பாத்திரக்கூடாது. 9ஆம் இடம் அப்பா, அப்பா சார்ந்த விஷயங்கள், இறையருள், பாக்கியங்கள். 9ல சுக்கிரன் நல்ல சுபத்தன்மையோடு பௌர்ணமி சந்திரன் அமைப்புல இருந்துருச்சு, சுக்கிரதசை நடந்துச்சுன்னா பருவத்துல கண்டிப்பான முறையில் நல்ல வாழ்க்கை துணை, வீடு வாசல், 1க்கு 2 வீடு 3 வீடு வச்சிருக்காங்க பாருங்க. லக்ஸரியா இருக்க வீடு, வாகனங்களும் நிறைய வச்சிருப்பாங்க, எண்ணிக்கை இல்லாத வாகனங்கள், நகை நட்டு எல்லாமே சிறப்பா இருக்கும். அது கொடுத்து வைத்த ஜாதகம். ஜாதகம் வலிமையா இருக்கணும். அப்ப சுக்கிரன் நன்மை செய்வார். 9ஆம் இடம் 2 9 கூடியவர் சுக்கிரன். தசாபுத்திகள் பாவத்தன்மை இல்லாம வரும்போது நல்லா இருக்கும். அடுத்து சனி. இப்ப சனியை கெட்டகரம்னு தான் சொல்றேன் எல்லாத்துலையும். கன்னி லக்னத்துக்கு நல்லவர். கன்னி லக்னத்துக்கு 5 குழந்தைகள் கொடுக்க முடியும். சனி 5ல சனி இருந்தா லேட்டா குழந்தை பிறக்கும். 5ல 5 ஆட்சி குழந்தை பிறக்கும், கொடுத்தாகணும். ஆனா யோகங்கள் கம்மி இருக்கும். அந்த சனிங்கிறது 5ஆம் இடத்துல லேட்டா குழந்தைய பிறக்க வைக்கும், அதிர்ஷ்டத்தை கம்மி பண்ணும். அப்ப அங்கே வெளிச்சம் வந்துருச்சுன்னா அற்புதமா பலன் தரும். 5ஆம் இடம் இந்த காவல் தெய்வங்கள்ல இருக்கிற 5ஆம் இடம் குலதெய்வம் காவல் தெய்வமா இருக்குல்ல, அந்த சனி இருந்துச்சுன்னா குலதெய்வம் அவங்களுக்கு கருப்பன் காளி இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் வருவாங்க. வெளிச்சமா வந்தா 5ஆம் இடம். 5ஆம் இடம் கிரகம் வந்து 5ங்கிறது பூர்வ புண்ணியம், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 6ஆம் இடத்துல சனி இருந்தா நோய் இருக்காது.
கடன் இருக்காது, ஆனா வேலையும் இருக்காது. ஆறுல இருட்டு தானே, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஆறு நல்ல இடம் தான். ஆறுல சனி இருந்து தசாபுத்தி நடந்துச்சுன்னா மற்ற லக்னாதிபதி மற்ற அதிர்ஷ்டஸ்தானங்கள் கை கொடுக்கும் பொழுது சனி தசை நல்லா செய்யும். அப்ப இந்த லக்னங்களுக்கு புதனும் சூரியனும் சுக்கிரனும் சனியும் யோக கிரகங்கள். கன்னி லக்னம் உயர்வான ஜாதகத்துல ஒரு 10 எடுங்க, நல்ல நிலையில இருக்கிறவங்க இந்த தசாபுத்தி தான் வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. ஜோதிடத்துல வித்தியாசம், அதாவது விதி விதி விலக்கு உண்டு. இந்த கிரகங்கள் நன்மை செய்யற கன்னி லக்ன ராசி ஜாதகமும் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு கெட்ட கிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய், கன்னி லக்னத்துக்கு ஆகாத கொடிய பாவி செவ்வாய், அந்த திசையில முன்னேற ஜாதகம் அந்த கிரகங்கள் இருக்கிற அமைப்பு நன்மை தரும் அமைப்பில் இருக்கணும் அப்படிங்கிறது. இப்ப இந்த வீடியோ போட்டு அடுத்து வந்து கன்னி லக்னத்துக்கு ஆகாத கிரகங்களோட ஒரு வீடியோ, அடுத்து நல்ல கிரகங்கள், இந்த கிரகங்கள் கூட எங்கே இருந்தா நன்மை, இப்படியே இருக்கணும் அவசியம் இல்லையே, இப்படியே கண்டிப்பா இருக்காது. ஏன்னா சுக்கிரன் புதன்லாம் தனித்தனியாலாம் இருக்காது, இது வானியல் விதிப்படி இல்லை. எந்த கிரக நன்மையும் போட்டிருக்கோம், சரியா? அப்ப இந்த கிரகங்கள் நன்மை செய்யற அமைப்பு என்ன, தீய கிரகங்கள் எது எது அப்படிங்கிறது அடுத்த வீடியோ. யோகம் செய்யாத கிரகங்கள், அவயோக கிரகங்கள் அர்த்தம், யோகம் அவயோகம். அடுத்து அவயோக கிரகங்கள் நன்மை செய்யற அமைப்பு 4 4 வீடியோக்கள் போடலாம், பொறுமையாக பாருங்க. ஜோதிடத்தை நன்கு உணர்ந்து கொண்டு பிறகு இந்த உங்களுக்கு ஜாதகத்துல பலன்கள் வேண்டுமென்றால் இந்த திரைகளுடைய வாட்ஸ்அப்புக்கு கட்டண முறையில தெளிவாக கிரக விளக்குங்க, இதுதான் இப்படித்தான் அப்படிங்கிற அமைப்புல கிரக பாவக சுபத்துவத்துல பலன் சொல்றேன். மிகச்சரியாக கண்டிப்பாக இருக்கும் என்ற பார்க்கக்கூடிய வெளிநாட்டு உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவர்கள் இதை அறிவார்கள். ஜாதகமும் எழுதி வெளிநாட்டுக்கும் அனுப்பி வைக்கிறேன். கிரக விளக்கத்தோட நான் பலன் சொல்றேன், கோச்சாரத்தை இணைத்து பலன் சொல்றேன். சுபக்கிரகம் எது பாவக்கிரகம் எது அப்படிங்கிற அமைப்புக்கு உறிஞ்சுதான் பலன் சொல்லணும். சனியை வந்து நல்ல கிரகம்னு சொல்லவே கூடாது. அது இயல்பு நிலையில பாவக்கிரகம், கெடுதலுக்கே கடவுள் படைத்த கிரகம். அதே சனி நன்மையும் செய்வார். கிரக ஒளி கலப்பு, அதை புரிஞ்சுக்கணும். எந்த கிரகத்தையுமே நம்ம வந்து அடிப்படையில உள்ள அமைப்புல சனினா இருந்துட்டாருன்னா உலகத்துல அவ்வளவு கஷ்டம்தான், அவர் மாறி மாறி வருவார். அதனால யோக கிரகங்கள் அவயோக கிரகங்களை வீடியோக்களை பாருங்க. இப்ப யோகம் செய்யற கிரகங்களுடைய முதலாவது வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தடுத்து இந்த கன்னியா லக்னத்துக்கு 4 4 வீடியோக்கள் வரும். இன்னும் பல விஷயங்கள் தர இருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து துலாம் லக்ன ராசிக்கு யோகம் தரும் கிரகங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.